அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த 2025 ஜனவரி மாதத்தில் நம்மளோட தமிழர் திருநாள் பொங்கலை முன்னிட்டு டிவிடெண்ட் கொடுக்க போகிற கம்பெனி 4 கம்பெனி பற்றி நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் லிமிடெட். இது TCS. இந்த கம்பெனி எல்லாருக்கும் ஒரு ஃபெமிலியரான கம்பெனி. இந்த கம்பெனியில் இப்போ டிவிடெண்ட் கொடுக்குறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற கம்பெனி PCBL limited. மூணாவதாக பார்க்க போகிற கம்பெனி பேர் CESE limited. நாலாவதாக பார்க்க போகிற கம்பெனி பேர் India infrastructure trust limited. So இந்த 4 கம்பெனி பற்றி நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இப்போ பார்க்க போகிற முதல் company Tata consultancy services limited. இந்த கம்பெனி ஒரு டாடா குரூப் கம்பெனி ஆகும். இந்த கம்பெனி வந்து ஒரு IT sector company. So இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா 15,55,832 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் 4300 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்கோட 52 வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 4592 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. 52 வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 3592 ரூபாய் வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருக்கு. இந்த பங்கோட PE 32 இருக்கு. புக் வேல்யூ 281 இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு 1.29% இருக்கு. ROCE 64.3% இருக்கு. ROE 51.5% இருக்கு. ஃபேஸ் வேல்யூ 1. இந்த பங்கோட EPS 135 இருக்கு. இந்த பங்கோட இண்டஸ்ட்ரி PE பார்த்தோம் அப்படின்னா 33.4 இருக்கு. இன்ட்ரென்சிக் வேல்யூ 1665 இருக்கு. இந்த கம்பெனிக்கு கடன் பார்த்தோம் அப்படின்னா 9046 கோடி வந்து கடன் இருக்குது. இந்த பங்கோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2,52,082 கோடியா இருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னாக்க 48,763 கோடி வந்து லாஸ்ட் இயர் கிடைச்சிருக்கு உங்களுக்கு ப்ராஃபிட்டா. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜில் பார்த்தோம் அப்படின்னா 26.8% இருக்கு. அடுத்து லாஸ்ட் குவார்டர் அவங்களுக்கு வந்த சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 63,973 கோடியா இருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரில் கிடைச்ச ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு 17,034 கோடி கிடைச்சிருக்கு. ஆஃப்டர் டேக்ஸில் நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சது லாஸ்ட் குவார்ட்டரில் 12,444 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 71.8% இருக்குது. FII holding 12.7% இருக்குது. இந்த பங்குல DI holding பார்த்தோம் அப்படின்னா 10.9% இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் லாஸ்ட் குவார்ட்டரில் எதுவும் எந்த சேஞ்சஸும் இல்லை. FII மட்டும் கொஞ்சம் வாங்கியிருக்காங்க. அதாவது 0.31% வந்து FIIs வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அவங்களோட ஸ்டாக்கை. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 4592 ரூபாய் இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 104 ரூபாய் இருக்குது. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 20,93,962 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. ஸோ இந்த பங்குல இப்போ இன்டர்ம் டிவிடெண்டா ஒரு 10 ரூபாயும் ஸ்பெஷல் டிவிடெண்டா ஒரு 66 ரூபாயும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக இவங்களுக்கு டிவிடெண்ட் வந்து 76 ரூபா வந்து டிவிடெண்ட் கிடைக்கிறதான வாய்ப்பு இருக்கு. இதோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 17, 2025 அன்னைக்கு வந்து இதோட ரெக்கார்ட் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த TCS யார் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு இன்டர்ம் டிவிடெண்டும் ப்ளஸ் ஸ்பெஷல் டிவிடெண்டும் 76 ரூபா வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது கம்பெனி பேர் PCBL limited. இந்த கம்பெனியுமே வந்து இப்போ இன்டர்ம் டிவிடெண்டாக கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா 13,343 கோடியாக இருக்குது. இந்த பங்கோட கரண்ட் பிரைஸ் 354 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்கோட 52 வார ஹை பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 584 ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆகிருந்திருக்கு. 52 வார லோ பிரைஸ் பார்த்தோம்னா 209 ரூபா வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆகிருந்திருக்கு. இந்த பங்கோட பிஇ 29.9 இருக்குது. புக் வேல்யூ 101. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம் அப்படின்னா 1.54% இருக்குது. ROCE 14.2% இருக்குது. ROE 16.2% இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா 1. EPS 11.8 இருக்குது. இண்டஸ்ட்ரி PE 32.9 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 204. இந்த கம்பெனிக்கு கடன் பார்த்தோம் அப்படின்னா 4,906 கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8,246 கோடியாக இருக்குது. Last year profit after tax பார்த்தோம் அப்படின்னா 446 கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. அதனோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா 16.4% வந்து ஆப்ரேட்டிங் மார்ஜின் பர்சன்டேஜாக கிடச்சிருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரோட சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2010 கோடியாக இருக்குது. அதனோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 314 கோடியாக இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டரில் இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக வந்து 93.1 கோடி வந்து கிடச்சிருக்கு இந்த பங்குக்கு. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 51.4% இருக்குது. FII holding 4.99% இருக்குது. DII holding 6.80% இருக்குது. இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து ஸ்டேபிளாக இருக்குது, எந்த சேஞ்சஸும் இல்லை. FII holding பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு 0.30% வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் அவங்க செல் பண்ணியிருக்காங்க. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா 584 ரூபாய் இருக்குது. அதுதான் 52 ரூபாய் ஹை ப்ரைஸாகவும் இருக்குது. இந்த பங்கோட ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 ரூபாய் 43 காசு வரைக்கும் ஆல் டைம் லோ ப்ரைஸ்ல வந்து ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தோம் அப்படின்னா 2,77,335 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. ஸோ இந்த பங்குல வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா 5 ரூபா 50 காசு வந்து இன்டர்ம் டிவிடெண்டாக கொடுக்க பார்த்தா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பங்கோட டிவிடெண்ட் ரெக்கார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 16, 2025. அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இந்த பங்கு வாங்கி வச்சிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் வந்து இன்டர்ம் டிவிடெண்டாக 5 ரூபா 50 காசு வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மூணாவது கம்பெனி பேர் CESE limited. இந்த கம்பெனிலுமே வந்து இன்டர்ம் டிவிடெண்டாக கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பங்கோட மார்க்கெட் கேபிட்டல் 20,188 கோடியா இருக்கு. இந்த பங்கோட கரண்ட் பிரைஸ் 152 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்கோட 52 ரூபாய் ஹை பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 213 ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. 52 ரூபாய் லோ பிரைஸ் பார்த்தோம்னா 110 ரூபாய் வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்கோட PE 14.4 இருக்கு. புக் வேல்யூ 91.1 இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம் அப்படின்னா 3.02% இருக்கு. ROCE 11.6% இருக்கு. ROE 12.1% இருக்கு. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 1. இந்த பங்கோட EPS பார்த்தோம் அப்படின்னா 10.5 இருக்கு. இண்டஸ்ட்ரி PE 30.4, intrinsic value 132 இருக்கு. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம்னா 15,572 கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க.
இந்த பங்கோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 16,511 கோடிக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு மார்ச் 2024 வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா. அதுக்கான ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்டர் டேக்ஸில் 1396 கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. அதோட பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 13.8% இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டரோட சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3561 கோடிக்கு வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சது வந்து 610 கோடியாக இருக்குது. ஆஃப்டர் டேக்ஸ் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 282 கோடி வந்து கிடச்சிருக்கு. ஸோ லாஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட்டுமே நல்லா தான் இருந்திருக்கு. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 52.1% இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் 13.3% இருக்குது. டிஐஐ ஹோல்டிங் 22.6% இருக்குது. இந்த பங்குல எஃப்ஐஎஸோட சேஞ்சஸ் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா -0.26% வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது 0.26% வந்து எஃப்ஐஎஸ் வந்து ஸ்டாக் வந்து செல் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ லாஸ்ட் குவார்ட்டரில் இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 213 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 13 ரூபாய் இருந்திருக்கு. இந்த பங்கோடையும் நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 4,05,312 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிலையும். இந்த CESE limited இந்த கம்பெனி வந்து இன்டெர்ம் டிவிடெண்டா 4 ரூபாய் 50 காசு வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதனோட ரெக்கார்ட் டேட்டு ஜனவரி 16, 2025 அன்னைக்கு வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பங்கை யார் யாரெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு 4 ரூபா 50 காசு வந்து இன்டெர்ம் டிவிடெண்டாக வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும். ஸோ இந்த டிவிடெண்டுக்காக யாராவது இந்த பங்கை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போதைக்கு வாங்க வேண்டாம். இன்னும் இந்த பங்கோட ப்ரைஸ் வந்து இறங்கி வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ வாங்குறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாலாவது company India infrastructure trust limited. இந்த கம்பெனி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து கடலுக்கடியில் கேஸ் லைன் பைப் லைன் போடுற கம்பெனிங்களுக்கு அமௌண்ட் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அதாவது இவங்க ஒரு ட்ரஸ்ட் நிறுவனமாக வச்சு ரன் பண்ணுறாங்க. இதுலேருந்து இவங்க ஃபண்டு ஸ்பான்சர் பண்ணி கடலுக்கடியில் கேஸ் பைப் லைன் போடுற நிறுவனங்களுக்கு இவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணுறதை இவங்க மெயின் பிஸ்னஸாக பண்ணுறாங்க. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் 6,228 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் 93 ரூபா 80 காசுக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 52 ரூபா ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 98 ரூபாய் இருக்குது. 52 ரூபா லோ ப்ரைஸ் 86 ரூபாயா இருக்குது. இதனோட பிஇ 7.65 இருக்குது. Book value 38. ROC பார்த்தோம் அப்படின்னா 10.8% இருக்குது. ROE 31.4% இருக்குது. EPS 12.4 இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தோம் அப்படின்னா 44 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 154 இருக்குது. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம் அப்படின்னா 6,479 கோடியாக இருக்குது. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3,666 கோடிக்கு வந்து சேல்ஸ் நடந்திருக்கு. நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம் அப்படின்னா 822 கோடி வந்து லாஸ்ட் இயர் கிடச்சிருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரோட சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 1,378 கோடியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 133 கோடி வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் கிடச்சிருக்கு. இதனோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 75% இருக்குது. பேலன்ஸ் எல்லாமே வந்து பப்ளிக்கும் அண்ட் எஃப்ஐஎஸ் தான் வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 103 ரூபாய் இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 83 ரூபா 50 காசாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கம்பெனியாக தான் பார்க்க முடியும். இதை வந்து ஒரு பங்காக நம்ம பார்க்க முடியாது. ஸோ இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னா பவர் கிரிட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட், அதாவது பிஜி இன்வைட், அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு.
இந்த பங்கை யாராவது ஒரு மல்டி பேக்கராகும், இது வந்து வாங்கி வச்சா நாளைக்கு வந்து போனஸ் கிடைக்கும், ஸ்பிளிட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு பங்காக கன்சிடர் பண்ணி யாரும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து வாங்காதீங்க. இதை வந்து நம்ம எப்படி கம்பேர் பண்ணி வாங்கணும் அப்படின்னா, ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பணம் போடுறோம், ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டில் பணம் போடுறோம் அப்படின்னா அதில் எப்படி அவங்க வந்து 5% 6% பெர் இயருக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி இவங்களும் அது மாதிரி ப்ராசஸில் தான் வந்து இவங்க இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. எப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து 3 ரூபாயோ இல்லை 4 ரூபாயோ 3 ரூபா 50 காசு அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து இவங்க டிவிடெண்ட் பே அவுட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 ரூபாயிலேருந்து ஒரு 15 ரூபாய் வரைக்கும் டிவிடெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த டிவிடெண்ட் பர்பஸ்க்காக மட்டும் வேணால் அதை வாங்கி வச்சுக்கலாம். எப்படி நம்ம கம்பேர் பண்ணணும் அப்படின்னா, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டோம் ஒரு 7% கிடைக்குது. இப்போ 1 லட்ச ரூபா நம்ம போடுறோம் அப்படின்னா வருஷத்துக்கு 7,000 ரூபா கிடைக்கும். ஸோ இதில் நம்ம 1 லட்ச ரூபா போட்டோம்னா வருஷத்துக்கு ஒரு 10,000லேருந்து 15,000 ரூபா வரைக்கும் நம்ம கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கம்பேர் பண்ணும்போது இன்ட்ரெஸ்ட்டை விட இது கொஞ்சம் கூட கிடைக்குது, ஃபிக்ஸட் டெபாசிட் இன்ட்ரெஸ்ட்டோட கூட கிடைக்குது. அந்த ஒரு ரீசனுக்காக அந்த பங்கை நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். மற்றபடியாக இதில் வந்து பெரிய வளர்ச்சி அடைஞ்சு நம்ம வந்து ஒரு மல்டி பேக்கர் ஆகிடுவோம் அப்படின்லாம் நினச்சோம்னா இந்த பங்கை வந்து யாரும் கன்சிடர் பண்ணாதீங்க. இது கிட்டத்தட்ட எப்படி செயல்படுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, பவர் கிரிட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் அந்த கம்பெனி எப்படி செயல்படுதோ அதே மாதிரி தான் இதுவும். பிஜி இன்வைட் எப்படி டிவிடெண்ட் கொடுக்குறாங்களோ 3 மாதத்துக்கு ஒரு முறை, அதே மாதிரி தான் இதுவும் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பங்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கிட்டு உங்களோட சொந்த முயற்சியில் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு வாங்கலாமா வேண்டாமான்னு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி பங்குகளை டெய்லியும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரி டிவிடெண்டு, போனஸு, ஸ்பிளிட்டு இந்த மாதிரி எதெல்லாம் அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களோ அது எல்லாத்தையும் எவ்ரிடே நான் அப்டேட் பண்ணி நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.